கேத்தி மற்றும் ராப்பி பிலிம்ஸ் பிரசன்ஸ் சரஸ், ஹென்னா மற்றும் சாஷ்தி இந்த குறும்படத்தை ஜட்ஜ் பீட்டர் டாமியன் இயக்கியுள்ளார். இதில் சாரஸ் 70+ விருதுகள், ஹென்னா 25+ விருதுகள் மற்றும் சாஷ்தி 75+ விருதுகள் இன்டர்நேஷனல் அவார்டில் பெற்றுள்ளது. இந்த குறும்படத்தின் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல இயக்குனர் RV Udhayakumar அவர்கள் கலந்து கொண்டிருக்காரு.
மிஸ்டர் ஜூட் அவர்களை பற்றி சிவா சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா சினிமான்றது ஒரு கிரேட்டஸ்ட் பேஷன். அந்த சினிமாவை அவ்வளோ எந்த அளவுக்கு ரசிச்சிருந்தா இந்த ஏஜெல்லாம் போன கடைசியில் கூட ஒரு கம்பெனியில் சிஇஓவாக வேலை பார்த்துட்டு வந்து ஒரு ஃபில்ம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து ஈவினிங் ஹவர்ஸ்லேயோ அல்லது பார்ட் டைமில் அதை படித்து அதிலிருந்து வரும் ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணி தன்னுடைய திறமையை வெளியே கொண்டு வந்து காட்டி அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்னு நினைக்கிற உண்மையிலே மிஸ்டர் ஜூட் அவர்களுக்கு நம்ம எல்லாரும் ஒரு பெரிய கரகோஷத்தோடு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். It's wonderful thing. இப்போ நாங்கள் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தில் கூட நம்ம கர்நாடகாவில் ஐஎஃப்ஏன்னு சொல்லிட்டு இந்தியன் ஃபில்ம் அகாடமி அப்படின்னு வச்சுருக்காரு என்னுடைய ஃப்ரெண்டு மிஸ்டர் பிரசாத்னு. ஒவ்வொரு வருஷமும் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்துகிறாரு. அவர் கடந்த 2-3 வருஷமாக நானும் செல்வமணி அவர்களும் ரிக்வெஸ்ட் பண்ணி நம்ம சங்கத்தில் இருக்கிற பசங்களுக்கு வருஷத்துக்கு 10 பேர்த்துக்கு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்கு அவங்களே ஃபண்டு பண்ணி அவங்களே எடிட்டிங் தியேட்டரு, ரெக்கார்டிங் தியேட்டரு எல்லா ஃபெசிலிட்டிஸ் செலவுகளையும் கொடுத்து காசும் கொடுத்து பண்ண வச்சு மிகச்சிறந்த ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்கியிருக்கோம். எதுக்குன்னா தன்னால் ஒரு இயக்குனராக பரிமளிக்க முடியாமல் தவிக்கிற உதவி இயக்குனர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவர் ஏதோ அவர் ஃபில்ம் அகாடமி வச்சுருக்காரு. எவ்ரி இயர் அவர் பெரிய ஃபில்ம் காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்காரு, சினிமா தியேட்டர் காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்காரு. இது செய்யணும்னு அவசியம் இல்லை, பட் நல்ல ஃபில்ம் மேக்கர்ஸ் வரணுன்ற ஆசையில் அவங்க பண்ணுறாங்க.
அதனால் என்னென்னா, யங்ஸ்டர்ஸ் ஒரு நல்ல படத்தை பண்ணி அந்த ஷார்ட் ஃபில்மை காட்டியே அவங்க பெரிய படத்துக்கு வாய்ப்பு தேடக்கூடிய ஒரு நிலைமையை, நல்ல நிலைமையை உருவாக்குறதுக்காகத்தான் அந்த பிளாட்ஃபார்ம் ஆரம்பித்தது. ஆனால் இங்கே வந்தால் இது வேற ஒரு லெவல் ஒரு ஆர்வம் இங்கே தெரியுது sir, Mister Jude. So I'm really great, feeling very much great about you. என்னென்னா, இந்த வந்து உட்கார்ந்த உடனே சொன்னாங்க, இந்த 3 படமும் பல்வேறு சர்வதேச திரைப்பட விருதுகளை ஷார்ட் ஃபிலிம் கேட்டகரியில் வாங்கியிருக்குன்ன உடனே நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். Sorry, I'm very sorry. ஏன்னா நான் வேற ஒரு ப்ரோக்ராமில் இருந்து லேட் ஆகிடுச்சு வர்றதுக்கு. ரொம்ப என்னை ட்ராக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நானும் ஓட்டிகிட்டே இருக்கேன். டிராஃபிக், ஹெவி டிராஃபிக். என்னுடைய டிரைவர் இன்றைக்கி வரல அவர். அதனால் எனக்கு ஃபஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் லேட்டாக வந்ததுக்கு. அதனால் இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் இழந்துட்டேன். நிச்சயம் பார்க்குறேன் சார். யூடியூப் உங்களை எனக்கு லிங்க் அனுப்புங்க. அவங்க மொத்தம் ஒரு ஐஸ்வர்யா, ஒரு நீலிமா, இவங்களை எல்லாத்தையுமே வச்சு எடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்கெல்லாம் அக்செப்ட் பண்ணி பண்ணுறாங்கன்னா there should be some content. அதை அவங்க சொன்னாங்க, இந்த ஒரு மீனவ பொண்ணு கேரக்டரில் பண்ணுறது ஒரு வித்தியாசமாக இருந்தது. நிறைய படங்களில் நடிச்சிருந்தாலும் பார்த்தீங்களா, இதில் ஒரு புதுமையாக நம்ம பண்ணோம்னு நினைக்கிற ஒரு ஃபீலிங்கை உருவாக்கி கொடுத்துருக்காருன்னா ஒரு கிரியேட்டராக வந்து அவரை நம்ம எல்லாரும் பாராட்ட வேண்டிய ஒரு நல்லா தட்டலாம், கை தட்டலாம், யோசனை பண்ணியெல்லாம் தட்ட வேண்டியதில்லை. ஏன்னா ஒரு ஷார்ட் ஃபில்ம் அவர் எப்படி எடுத்திருக்காருன்னு பார்த்தாவே இவர் எப்படி தேருவாரா தேற மாட்டாரா அப்படின்னு அடுத்தவங்க முடிவு பண்ணிடலாம். ஸோ பல விருதுகளை பெற்றிருக்கிறதுனால now you are eligible to produce or make or create your own feature films. I welcome to the film industry. சீக்கிரமாக ஆரம்பிச்சிருங்க. இப்போது இனிமேல் திருப்பி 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 ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, போர் அடிச்சிடும். அப்புறம் நாங்கள்லாம் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கும்போது சிவா தெரியும், சிவா தான் என் அசிஸ்டண்ட்டு. எங்க நான் ஃபஸ்ட்டு கேமராவை பிடிச்சி ஸ்டார்ட் கேமரா சொல்லக்கூடிய முதல் நாளில் எனக்கு ஹீரோ யார் சிவா? ரகுவரன். ரகுவரன் அன்னைக்கு தான் முதல்ல நடிக்கிறார். தலைவாசல் விஜயும் அன்னைக்கு தான் முதல்ல நடிக்கிறார். அவங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டு 1981 என்னுடைய ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபில்மோட லென்த்து 3 மினிட்ஸ், அவ்வளோதான் ஃபில்ம் கொடுப்பாங்க. 1000 அடி கொடுப்பாங்க, அதில் 300 அடிக்குள்ளே நம்ம எடுத்து கொடுக்கணும். அதுவும் சைலண்ட் மூவி. ஸோ அந்த படத்தை எடுக்கும்போது இருந்த அந்த சந்தோஷமும் அந்த உணர்வும் அந்த டெடிக்கேஷனும் இப்போ இல்லை.
ஏன் சிவா, that is என்ன ஆர்கியூமெண்ட். அந்த 3 நிமிஷம் படம் எடுக்கிறதுக்கு இவங்க 1008 கேள்வி கேட்பாங்க. இவங்கள இவர் எனக்கு direction assistant, camera assistant Rajiv Menon, நம்ம ராஜா தான் கேமராமேன். அவர் வந்து சயின்டிஸ்ட் ஆகிட்டார் இஸ்ரோவில். அவர் தெரியாமல் ஒரு நட்டு கூட மாட்ட முடியாது, எல்லாமே அவர் பிக்சரைஸ் பண்ணுற ஒரு டாப் லெவல் சயின்டிஸ்ட் ஆகிட்டார். ஸோ அதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல போகிறேன்னா, அந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து நம்மளுடைய திறமையை அல்லது நம்மளுடைய தவறுகளை அதில் சரி செய்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம அறிந்து கொண்டால் மட்டுமே ஒரு அடுத்த கட்டத்திற்கு நம்ம பெரிய படம் எடுக்கக்கூடிய ஒரு லெவலுக்கு நம்மளை வந்து முன்னேற்றிக்க முடியும், நம்மளை உருவாக்கிக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் அவர் செஞ்சுருக்காரு. ஸோ பெரிய சிஇஓவாக இருக்க நிறைய பணம் வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க வச்சு விளையாடிடலாம். இருக்கட்டும் சார். எம்ப்ளாயியாக இருந்தா என்ன, இங்கே எல்லாருமே எம்ப்ளாயிஸ் தான். இங்கே சினிமாவுக்கு வந்தால் சில சில படங்களில் பெரிய லெவலில் முதலாளி, அதே முதலாளிಗೆ சில டைமில் தொழிலாளிக ஆயிடுவாங்க. சினிமாவில் மட்டும்தான் அது நடக்கும். இன்றைக்கு வெற்றி கொடுப்பவன் நாளைக்கு வெற்றி இல்லாதவனாக இருப்பான். இன்றைக்கு தோல்வி அடைபவன் நாளைக்கு வெற்றி அடைபவனாக மாறுவான். அதுதான் சினிமா. இது it is there in every walk of life. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையின் பல விஷயங்கள், அதாவது நம்ம சினிமா தொழிலுன்னு இல்லை, வேறு எந்த தொழில் எடுத்துக்கிட்டாலும் கொஞ்ச நாள் பிஸ்னஸில் அடிப்பட்டவன் வேற ஒரு பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆவான், அந்த மாதிரி. ஆனால் சினிமா துறையில் மட்டும்தான் மற்ற எந்த துறையிலும் இல்லாத ஒரு மிகப்பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒரு மனிதனுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோன்றதை நம்ம எடுத்து நம்ம படைப்பாளியாகி அதை மற்றவங்களை காட்டி அதை அவங்க கைத்தட்டும் போது கிடைக்கிற நம்ம அந்த உணர்வு இருக்குது பாருங்க, அது வேற எந்த தொழிலில் நீங்கள் எவ்வளவு கோடி சம்பாரிச்சாலும் கிடைக்காது. We are the creators next to Lord. நம்ம தான் உருவாக்குறோம்.